வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகு ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறை வேண்டு ஓம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோம் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டு ஓம் போற்றியோம் நம சிவாய் மனம் மொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டு ஓம் போற்றியோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் இன்று பிறந்த நாள் காணும் கணிப்பொறித்துறை விக்னேஷ் இலக்கியவியல் தனபாக்கியம் கிருத்தியாவின் தம்பி மணி நந்தினியின் தம்பி பிரித்திக் ரோசன் கோகிலாவின் அண்ணன் வணிகவேல்துறை மோனிசாவின் அண்ணன் கோபிகாவின் தம்பி கணிதத்துறை சேதுபதி முருகன் மதுவிதாவின் தம்பி சௌந்தர்யாவின் தம்பி சந்தோஷ் கணிப்பொறித்துறை பிரணவம் பள்ளி மாணவர்கள் பிரணவ் பரமசிவம் ஆதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் உரிய இறையருளை வேண்டுவோம் போற்றியோம் நம உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய பகையுணர் உடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெரிவை பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலகக் கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனிதகுலம் எனும் ஒரு வற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும் சம்பளம்